டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய ஞானசுந்தரம். இந்த வீடியோவில் TNPSC தேர்வுக்கு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், போலீஸ் எக்ஸாமினேஷனுக்கு படிக்கக்கூடிய students, sub inspector of police, TET examination, TRB examination, so SSC படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஸோ உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னா, நம்மளுடைய ss publication வழங்கக்கூடிய social science question bank புக்கை பற்றி தான் இந்த வீடியோவில் க்ளீனாக சொல்ல போகிறேன். அந்த புக்கை வந்து முன்னாடி தான் இருக்குது. அதை பற்றி கம்ப்ளீட்டடாக டீட்டெயில் சொல்கிறேன். விருப்பப்படக்கூடிய மாணவர்கள் இதை நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலமாகவும் வாங்கிக்கலாம், பே பண்ணி வாங்கிக்கலாம். ரெண்டு ஆப்ஷனுமே நான் கொடுக்குறேன். So website link, phone number எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ ஒரு ஆஃபர் 2023 ஆக்சுவலாக December நம்ம 15ல் இருக்கோம். இன்னும் ஒரு 15 டேஸ் தான் இருக்குது இயர் முடிகிறதுக்கு. அதனால் இந்த 15 டேஸுக்கு ஒரு சின்ன ஆஃபர். ஸோ ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து 900 கொடுத்துட்டு இருந்தேன். பார்ட் 1, பார்ட் 2 ரெண்டு புக்கு கொடுத்துட்டு இருந்தேன். ஆக்சுவலாக நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஒவ்வொரு புக்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 5000 கொஷின்ஸுக்கு மேலே உங்களுக்கு இடம்பெற்றிருக்கும். ஃபஸ்ட்டு வால்யூமில் வந்து 694 பக்கங்கள். வால்யூம் 2 அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா 686 பக்கங்கள். ஸோ வால்யூம் 1ல் வந்து வரலாறு பொருளாதாரம் அப்படிங்கிற டாபிக் இடம்பெற்றிருக்கும். பார்ட் 2ல் வந்து புவியியல் குடிமியல். ஆக்சுவலாக ஒரே புக்காக கொடுக்க முடியல, ஏன்னா புக்கு ரெண்டு சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும், சரிங்களா? ஸோ இதை வந்து 450, 450, 900 கொடுத்துருந்தேன். இப்போது 100 ருபீஸ் அதாவது லெஸ் பண்ணி ஒரு பீஸோட விலை வந்து 350, ஆஃபரில் வந்து 700 கொடுக்குறேன். இந்த 15 டேஸ் மட்டும்தான், சரிங்களா? December 31 வரைக்கும் உங்களுக்கு இந்த ஆஃபர் இருக்கும். இந்த 15 நாளுக்குள்ளே வாங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்கள் 200 ரூபாய் கண்டிப்பாக சேவ் பண்ணலாம், ஓகேங்களா? So all the best. இந்த புக்கை வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கிறதுங்க, இந்த போலீஸ் எக்ஸாம் எழுதிருப்பீங்களா 2023ல், இப்போ நமக்கு இப்போ லாஸ்ட் வீக் நடந்த எக்ஸாமினேஷனில் 100%, 1% 2% இல்லை, 100% அனைத்து வினாக்களும் இடம்பெற்ற புத்தகம், சரிங்களா? 6லேருந்து 10th வரைக்கும் லைன் பை லைனாக உங்களுக்கு டெஸ்ட் எழுதுகிற மாதிரி கொடுத்துருக்கேன். அதாவது தமிழ்நாட்டில் நிறையா புக்ஸும் வந்து மார்க்கெட்டில் கிடைக்குது. பட் நம்மளுடைய புக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்கி யூஸ் பண்ணுற மாணவர்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அது கான்ஃபிடெண்ட்டாக வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ நம்ம நிறைய படிப்போம், ஆனால் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறதில்ல. நீங்கள் ஒரு லெசன் முடித்த உடனே இந்த கொஷின் பேங்கை நீங்கள் டிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த புக்கு வாங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 1 இயர் ஸ்டடி பிளான் வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவோம். அதாவது ஸோ நம்மளோட இன்ஸ்டிடியூஷனில் வந்து எது நடந்தாலும் உங்களுக்கு ஒரு இன்டிமேஷன் கண்டிப்பாக நாங்கள் கொடுப்போம். எக்ஸாம் ஓரியன்டான தகவல்கள், ஸோ எது இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கு, ஸோ எப்படி படிக்கணும், எது எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 1 இயருக்கு வந்து நம்மளுடைய பயிற்சி மையத்திலேருந்து உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம், சரிங்களா? So all the best. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய புக்கு தான், வாங்கி பயன்படுத்துங்க. கண்டிப்பாக நீங்களும் சக்ஸஸ் பண்ணலாம். Science Book எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. கொஷின் பேங்க் கிட்டத்தட்ட அதுவும் 10,000 வினாக்கள் ரெடி பண்ணிட்டேன். ஸோ சிலபஸ் சேஞ்ச் ஆகிட்டா என்ன செய்யறது அப்படிங்கிறதுக்காக ஹோல்டு பண்ணி வச்சுருக்கேன்.
சிலபஸ் சேஞ்ச் ஆச்சுன்னா உடனே அதை அப்டேட் பண்ணி கொடுக்கணும். ஸோ சிலபஸ் சேஞ்ச் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத ஸோ உங்களுக்கு இன்னும் ஒரு 10 to 20 டேஸில் வந்து ஹையர் ஆஃபீஸர்ஸ் நிறைய பேருக்கு கேட்டிருக்கேன். எப்போ சேஞ்ச் ஆகும், வந்து 2024ல் சேஞ்ச் ஆகுமா இல்லை லேட் ஆகுமா அப்படின்னு தெரிஞ்சுட்டு இந்த புக்கை நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுறேன். ஸோ அது வரைக்கும் தொடர்ந்து நம்ம சேனலில் வாட்ச் பண்ணுங்கள். 100% எல்லாருமே சேர்ந்து சக்ஸஸ் பண்ணலாம். அதே போல் இந்த சமூக அறிவியல் கொஷின் பேங்க் வாங்கி நீங்கள் போலீஸ் எக்ஸாமில் சக்ஸஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய பக்கத்து வீட்டு ஸ்டூடெண்ட்ஸ் யாராச்சும் படிச்சுன்னா தயவு செய்து அவங்களுக்கு கொடுங்க. அவங்களும் கண்டிப்பாக படித்து சக்ஸஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியான ஒரு புத்தகம். So all the best, good luck, thank you.